இப்போது சமைத்த உணவுகள் இருக்குல்ல, அது நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியும். பச்சை உணவுகளை நூறு சதவீதம் முழுக்க முழுக்க நீ பச்சை உணவு சாப்பிட்டா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் நம்ம பாதுகாப்பாக இருக்க மாட்டோம். அதனால் வந்து பாதுகாப்பாக இருக்க மாட்டோம். பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இப்போ ஆடு மாடு பாருங்கள், முழுக்க முழுக்க பச்சையாக தான் சாப்பிடுது. ஆனால் அவைகள் ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் அவைகள் பாதுகாப்பாக இல்லை. பாதுகாப்பாக இல்லை. காரணம், அவைகள் முழுக்க முழுக்க பச்சை உணவு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மனுஷங்கிட்ட பேசணுங்கிற ஆசை வராது. இந்த பேசுதல் என்பது என்ன அப்படின்னா, மனிதர்களை இடையூறு செய்கிற ஒரு ஆர்வம். மனிதர்களை பேசுதல் என்ன, பேசணும், அவங்கள வந்து ஆக்கப்பூர்வமாக துன்பப்படுத்தணும், பாசம் காட்டணும், அப்புறம் வந்து நான் அவங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தணும். இந்த மாதிரியான ஒரு இது இருக்குல்ல, அவங்கள சிரிக்க வச்சு வயிறு வலிக்குதுப்பா முடியல அப்படின்னுவாங்க. வயிறு வலிச்ச சிரிக்கிறது கூட ஒரு துன்பம் தான். இந்த மாதிரி துன்பப்படுத்துறது, அவங்கள வந்து அவங்கள விரும்பணும். இது விரும்பிய ஒரு துன்பம், விருப்பமான துன்பம். பேசுவது, சிரி சிரிப்பு காட்டுவது, சிரிக்க வைப்பது, பாட்டு பாடு, இதெல்லாம் வந்து ஒரு டிஸ்டர்ப், மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு இடையூறு செய்கிற ஒரு ஆர்வம் தான். மனிதர்களை இடையூறு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துக்கு ஆர்வம் தான் இதெல்லாம். பேசுவது, சிரிக்க வைப்பது, அழ வைப்பது. இப்போ வந்து ஒரு ஒரு அம்மா வந்து தனது இப்போ குழந்தைக்கு அழ வைப்பா. எப்படி அழ வைப்பா அப்படின்னா, அந்த ஒரு குழந்தை ஒரு உணவை வேணும்னு சொல்லுவா. அந்த உணவு கெடுதலாக இருக்கும், தரமாட்டேன்னு சொல்லும்போது அந்த குழந்தை அழ அழுவாங்க. அது வந்து அப்போ அது வந்து அந்த அம்மாகிட்ட தப்பு இருக்குது, அந்த அம்மா நல்லது தான் பண்ணுறாங்க, ஆனால் அந்த குழந்தை அழுவுது. இந்த மாதிரி அழ வைப்பாங்க இந்த மனிதர். இந்த அழ வைக்கணுங்கிறது மனிதர்களுக்கு இருக்கிற ஆர்வம். ஒரு இடையூறு செய்கிற பண்பு தான் மனிதர்கள் பேசுவது இதற்கெல்லாம் காரணமாக இருக்குது. பேசுவது, சிரிக்க வைப்பது, உடைய உதவி செய்கிறது கூட ஒரு இடையூறு தான். தனது உதவிக்கு அவர்களை அடிமைப்படுத்துவது, இது எல்லாமே அந்த இடையூறு. அப்போ இந்த இடையூறு செய்கிற பண்புக்கு என்ன காரணம்? சமைச்ச உணவு தான் காரணம். சமைத்த உணவுகளை சாப்பிடுவதால் தான் பிறரிடம் நீங்கள் பேச வேண்டும் என்கிற ஆசை உங்களுக்கு வருகிறது. பிறரை பிறரை சார்ந்து வாழ வேண்டும் என்கிற ஆசை வருகிறது. பிறரை சார்ந்து வாழணும். நீங்கள் பச்சை உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் தனிமையை விரும்ப ஆரம்பிச்சிருவீங்க. இந்த பிறரிடம் பேசுவது என்பது மனித உழைப்பு. அந்த உழைப்பில் நீங்கள் ஒரு சோம்பேறி ஆயிடுவீங்க. பேசுவதற்கு சோம்பேறி ஆயிடுவீங்க. முழுக்க முழுக்க நீங்கள் பச்சை உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பிறரது பிறரிடம் பேசுவதில் சோம்பேறி ஆகி விடுவீர்கள். பிறரை சிரிக்க வைப்பதில் சோம்பேறி ஆகிடுவீங்க. பிறர் உங்கள்கிட்ட ஒரு ஜோக் அடித்தா சிரிக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு பண்பு வந்துடும். ஒரு பிற உயிரினங்களைப் போல் தனிமையை விரும்புகிற, தனியாகவே இருக்கிறது. ஆடு மாடுகள் பாருங்கள், தனித்தனியாகவே இருக்கும், யார்கிட்டையும் பேசாது, ஆனால் சத்தம் போடும். அதுபோல் சத்தம் போடுகிறவராக மாறிவிடுமே தவிர தனியாக பேச ஆரம்பித்து விடுவோம். பச்சை உணவுகளை முழுக்க முழுக்க பேசுனீங்க சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் முழு நேர உணவாக பச்சை உணவுகளை சாப்பிட்டீங்க, அது வேக அதாவது சமைச்ச உணவுகளே சாப்பிடல, வேக வச்ச உணவுகளே சாப்பிடல, எல்லாமே பச்சையாகவே சாப்பிட்டீங்கன்னா பிற உயிரினங்களைப் போல் ஒரு வாழணுங்கிற ஆர்வம் வரும். ஆனால் இதில் என்னென்னா, அப்போ பிற மனிதர்கள் அப்படி வாழாமல் இருக்க என்ன வாழாமல் இருக்க நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. மனிதர்களால் அப்படி வாழ முடியாது. மனிதர்கள் சமைத்த உணவுகளை உண்பதற்கு அடிமையாக இருக்கிறார்கள், பலவீனமாக. ஏன்னா மனிதர்களுக்கு மனித வாழ்க்கை இருக்குல்ல, இதுதான் பாதுகாப்பு. நாம் இன்னைக்கு பிறரை சிரிக்க வைக்கிறோம், பிறருக்கு உதவி செய்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்றுன்னா துடிச்சு போயிடுறோம், அவரை காப்பாற்றணும். இப்போ ஊருக்குள்ளே ஒரு புலி வந்துருச்சுன்னா ஒன்று கூடிடுவாங்க ஊர் மக்கள்லாம்.
ஒன்று இதுவே வந்து ஒரு ஆடு மாடு புலி வந்துச்சுன்னா ஒன்று கூடிருமா? எல்லா ஆடு மாடும் ஒன்றா ஆகிடுமா? இங்கே வந்து ஒரு புலி வந்துருச்சு அப்படின்னா ஒன்றாகாது. நம்மளை வந்தால் பார்த்துக்கலாம், அது நம்மக்கிட்ட வரலன்னு சொல்லி ஒரு ஆடு சந்தோஷப்படும். பரவாயில்ல, அந்த ஆடு அங்கே போயிடுச்சு, அந்த ஆட்டை நோக்கி போயிடுச்சு, அந்த அந்த புலி வந்து அந்த ஆட்டை வேட்டையாடுகிறது, அந்த மானை வேட்டையாடுகிறது, நம்மளை விட்டு விட்டது அப்படின்னு சொல்லி அப்படி தான். அதுபோல் நீ பச்சை உணவுகளை முழுக்க முழுக்க சாப்பிட்டேன்னா உனக்கு அந்த மாதிரி குணம் வந்துடும். உனக்கு பேசுவதற்கு ஆர்வம் இருக்காது. இந்த மாதிரி சிரிக்க வைப்பதற்கு, உதவி செய்வதற்கு, ஒருவருக்கு துன்பம் என்றால் அழுவதற்கு உனக்கு வராது. ஒரு ஒருவருக்கு துன்பம் என்றால் உதவி செய்ய உனக்கு போக தோணாது. ரொம்ப சுயநலமாக. ஏன்னா உனக்கு வந்து பச்சை உணவுகளை சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமாக ஆற்றல் இருக்காதா, ஒரு மாதிரி சோம்பேறியாக இருப்ப. ஒரு ஒரு லிமிட்டாக தான் உழைப்ப. ரொம்ப தொடர்ச்சியாக உழைக்க முடியாது, தொடர்ச்சியாக உற்சாகமாக இருக்க முடியாது, சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. அது ஒரு சோர்வு மாதிரி தெரியும். ஸோ அந்த மாதிரி மென்மையானவராக மாறிடுவேன். அப்படி இருக்கும்போது நமக்கு பாதுகாப்பு இருக்காது. மனிதர்களுடைய பாதுகாப்பே மனிதர்களுக்கு ஒன்றுன்னா யாருக்கு ஒன்றுனாலும் எல்லாரும் துடிச்சு போயிடணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணும், ஒற்றுமையாக இருக்கணும். அந்த ஒற்றுமை தான் மனிதனுடைய பலம். அதனால தான் இன்றைக்கி பிற உயிரினங்களிடமிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்கிறோம். இல்லைன்னா சிங்கம் புலி எல்லாம் இன்றைக்கி நம்மளை வேட்டையாடி இருக்கோம். சிங்கம் புலி எல்லாம் எங்கே இருக்குன்னே தெரில நம்முடைய. அப்போ அவைகளெல்லாம் நம்ம இன்றைக்கி ஜெயிக்கு ஜெயிச்சது காரணமே மனித ஒற்றுமை தான். அந்த ஒற்றுமைக்கு என்ன காரணம்? சமைத்து உண்பது தான் காரணம். பச்சை உணவுகளை சாப்பிட்டா ஒரு ஆடு ஒரு ஆட்டை புலி வேட்டையாடும் போது அந்த இன்னொரு ஆடு தப்பிச்ச ஆடுகள்லாம் நம்ம நல்ல வேளை நாம தப்பிச்சோம் அப்படிங்கிற சுயநலம் அதுபோல் ஆயிடுவாங்க மனுஷங்க. அதனால் வந்து சமைத்த உணவுக்கும் பச்சை உணவுகளுக்கும், பச்சை உணவுகளை முழு நேர உணவாக சாப்பிட முடியாதா? சாப்பிட்டால் ஆரோக்கியம் கிடைக்குமே அப்படின்னு பார்த்து நம்ம சாப்பிடவும் முடியாது. ஏன்னா நமக்கு சமைத்த உணவுகள் சாப்பிடுவதால் தான் நாம் ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. மனித ஒற்றுமைக்கே சமைத்த உணவுகள் தான் காரணம். மனிதர்களின் பாதுகாப்புக்கு சமைத்த உணவுகள் தான் காரணம். அதனால் சமைத்த உணவுகளில் நாம் ஆர்வமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சமைத்த உணவுகளை எச்சரிக்கையோடு சாப்பிட வேண்டும். ஐம்பது சதவீதம் பச்சை உணவு சாப்பிடணும், ஐம்பது சதவீதம் சமைத்த உணவு சாப்பிடணும். மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் பச்சை உணவு சாப்பிடணும். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தான் சமைத்த உணவு சாப்பிடணும். ஏன்னா பச்சை உணவுக்கு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் காலையில் பசியோடு இருப்பீங்க. அந்த பசியோடு இருக்கும்போதே பச்சை உணவுகளை சாப்பிட்ருங்க. பன்னெண்டு மணி வரைக்கும் சமைச்ச உணவை உங்கள் கண்ணிலே காட்டக்கூடாது. பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தான் சமைத்த உணவுகளை சாப்பிட வேண்டும். இந்த மாதிரி அதே நேரத்தில் சமைத்த உணவுகளிலும் சாப்பிடக்கூடாத உணவுகள் இருக்கிறது. கேழ்வரகு, அரிசி, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இதெல்லாம் சமைத்த உணவுகளில் சாப்பிடவே கூடாத உணவு. தேன் வந்து சமைக்க மாட்டாங்க. தேன் சாப்பிடக்கூடாத உணவு சமைத்த உணவுகளில். இந்த மாதிரி இது ஒரு கட்டுப்பாடு. சமைத்த உணவில் எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னா உங்களுக்கு மூளை வேலை செய்யாமல் போயிடும். மாமிசம்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? மூளை வேலை செய்யாமல், அளவுக்கு அதிகமாக எனர்ஜி கிடைக்கும். சோறுலாம் சாப்பிட்டா பயங்கர வலிமை கிடைக்கும். ஆனால் மூளை வேலை செய்யாது. மூளை வந்து மூட நம்பிக்கைகள் ஏற்படும். இன்றைக்கி இருக்கிற மாதிரி இன்றைக்கி வந்து அதுதான் அதான் நடந்துகிட்டு இருக்கு. மனிதர்களுக்கு மூட நம்பிக்கை. அப்புறம் பிறரை வலிமை அதிகமாகி பிறரை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அடிமைப்படுத்துவதற்காக ஒன்று கூட ஆரம்பிச்சிருவாங்க. சண்டை சச்சரவுகள் ஏற்படும். பிறர் மனிதர்கள் ஒன்று கூடினாலே சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அதனால் நம்ம சமைச்சு சாப்பிட்றதுலேயே நமக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது.
அந்த எந்த உணவுகளெல்லாம் சாப்பிட்டா நீங்கள் வந்து சோம்பேறி ஆக மாட்டீங்களோ அதை தான் நீங்கள் சாப்பிடணும். நான் சுறுசுறுப்பாக உழைக்கிறேன்ப்பா, எனக்கு ஒரு லட்சியம் இருக்குது, அந்த லட்சியத்துக்காக நான் போட்டி போடுறேன், எனக்கு வந்து சோம்பேறித்தனமே இல்லை அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற உணவு ஒரு வேளை சரின்னு சொல்லலாம். ஆனால் எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குன்னா உன் உணவில் தப்பு அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் உணவை திருத்தினா மட்டும் போதாது, சில நேரத்தில் சில மருந்துகளையும் நீங்கள் சாப்பிட்டாகணும். உங்களுக்கு மருத்துவமும் தேவை, உணவில் மாற்றமும் தேவை. அதனால் வந்து நீங்கள் சுறுசுறுப்பாக உழைக்கணும், நம்பிக்கையோடு உழைக்கணும், பிறருக்கு துன்பம் தரக்கூடாது, பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது, பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், அன்போடும் இருக்க வேண்டும், பாசத்தோடும் இருக்க வேண்டும். அதற்கு வழி அமைத்து கொடுக்கிற உணவுகளைத்தான் நீங்கள் சாப்பிட வேண்டும்.